அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரவு பத்தரை மணி நமது அதிராம்பட்டினத்தில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருக்கின்றது. மின்னலும் வெட்டி கொண்டிருக்கின்றது. மரங்கள் அங்கும் இங்குமாக ஆடி கல- பலத்த காற்றுடன் கூடிய மழையாக இருக்கின்றது. கனத்த மழையாக பெய்து கொண்டிருக்கின்றது. வெளியில் செல்ல முடியவில்லை. கடுமையான காற்று திசை மாறி திசை மாறி அடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியை நீங்கள் இப்பொழுது இந்த மின் நம்ம ஊரில் இப்பொழுது வந்து மின்வெட்டு கரண்ட் கட் பண்ணி விட்டார்கள். அதனால் காட்சிப்படுத்த முடியவில்லை. அந்த மின்னல் அடிக்கும் அந்த வெளிச்சத்தில் தான் இப்பொழுது நான் ம- காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். அதை நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.